பாடல் ஏழு கேசுகி சென்றெங்கும் ஆனைச்சா தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய்பெண்ணே காசும் பிறப்பும் பக்கை பெர்த்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரபேலோ ரெம்பாவாய் பொருள் அறிவில்லாதவளே ஆனைச்சாத்தன் என்றழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆய்குல பெண்கள் மத்துக்கொண்டு தயிர்களையும் ஓசையும் அப்போது அவர்களது கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாளியும் ஆமைத்தாலியும் இணைந்து எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்துச் செல்வதாகச் சொன்ன பெண்ணே நாங்கள் நாராயணான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறங்கும் மர்மம் என்ன பிரகாசமான முகத்தைக் கொண்டவளே உன் வீட்டுக்கதவைத் திற விளக்கம் பெருமாளுக்கு பல திருநாமங்கள் உண்டு இதில் கேசவா என்ற திருநாமத்தை ஏழு முறை சொல்லிவிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்கு தடையின்றி முடியும் என்பது நம்பிக்கை கேசவன் என்ற சொல்லுக்கே தடைகளை நீக்குபவன் என்றுதான் பொருள் வாழ்வில் ஏற்படும் தடைகளை கடக்கும் இப்பாடலை தேசங்களில் ஒன்றான பாடி டெல்லியாக்கா ரயில் பாதையில் உள்ள மதுராவில் இருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தலத்தை மனதில் கொண்டு ஆண்டாள் பாடியிரளினாள்